மொழியா இசையா? மொழியா இசையா என்றால் மொழிதான் எனது முதல் தேர்வு. காரணம், குழந்தைக்கு முதலில் ஆராரோ என்று நம் மொழியில் பாடி அதன்பின் அ சொல்லச் சொல்லிப் பழக்குவோம். அதன்பின் அம்மா அப்பா என்று சொல்லி பழக்கி மற்றவற்றையெல்லாம் வரிசையாக கற்றுத் தருவோம். இதற்கு பெரிய இசையமைப்பாளர்களும் விதி விலக்கு அல்ல. இசை மேதையாக இருந்தாலும் தங்கள் குழந்தைகளுக்கு முதலில் வயலினோ அல்லது ஹார்மோனியமோ கற்றுத்தந்து யாரும் பழக்குவதில்லை. அவர்களும் மொழியிலிருந்துதான் முதலில் கற்றுக் கொடுக்கிறார்கள். தாய் மொழிதான் என்று சொல்லுவாங்களே தவிர தாய் இசை என்று யாரும் கூறுவதில்லை. இசைக்கு ஆடைதான் மொழி. ஆடையில்லாத பெண்ணை ரசிப்பதைப் போலத்தான் மொழியில்லாத இசையை ரசிப்பதும். சிறிது நேரம் மட்டும் ரசிக்கலாம், ஆனால் போகப் போக கசந்துவிடும். நன்றி.